ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி ஒன்று. ஜனோ ஜனஸ்ய ஆதிசதே சதிம் கதிம் யயா பிரபத்யேத துரத்யயம் தமக த்வம் து அவ்யயம் ஞானம் அமோகமஞ்சசா பிரபத்யதே ஏன ஜனோ நிஜம் பதம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஜன உண்மையான குற்றமில்லாத ஒருவன், ஒரு சாதாரண மனிதன். ஜனஸ்ய வாழ்வின் நோக்கத்தை அறியாத ஒரு சாதாரண மனிதனின். ஆதிசதே உபதேசிக்கிறான். அசதீம் நிலையற்ற பௌதிகமான, ததீம் வாழ்வின் லட்சியத்தை, யயா இத்தகைய அறிவால், பிரபத்யேத அவன் சரணடைகிறான், துரத்யயம் கடக்க முடியாத, தம அறியாமைக்கு, துவம் பெருமானாகிய தாங்கள், து ஆனால், அவ்யயம் அழியாத, ஞானம் அறிவை, அமோகம் ஜடக்களங்கம் இல்லாமல், அஞ்சசா மிக விரைவில், பிரபத்யதே அடைகிறான், ஏன அத்தகைய அறிவினால், ஜன ஒருவன், நிஜம் அவனது சொந்த, பதம் ஆதியான நிலையை. டிரான்ஸ்லேஷன். பெயரளவாக மட்டுமே உள்ள பௌதீகவாதியான ஒரு குரு தனது சீடர்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தையும் புலன் இன்பத்தையும் பற்றி உபதேசிக்கிறார். இத்தகைய உபதேசங்களினால் மூடர்களான சீடர்கள் அறியாமை மிகுந்த பௌதீக வாழ்க்கையையே தொடர்ந்து பின்பற்றுகிறார்கள். ஆனால் பெருமானாகிய தாங்கள் நித்தியமான அறிவை வழங்குகிறீர்கள். மேலும் இத்தகைய அறிவை பெறும் புத்திசாலி விரைவாக தனது இயற்கையான மூல நிலையில் நிலை பெறுகிறான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத. பெயரளவே ஆன குருமார்கள் தங்களுடைய சீடர்களுக்கு பௌதீக லாபத்தை பற்றி உபதேசிக்கின்றனர். புலன் நுகர்வுக்காக ஒருவன் உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கு புத்தியை அதிகரிக்க செய்யும் வகையில் தியானிக்கும்படி ஒரு குரு அறிவுரை கூறுகிறார். உடல் சுகம்தான் வாழ்வில் முடிவான நோக்கம் என்று மற்றொரு குரு அறிவுரை கூறுகிறார். இவைதான் முட்டாள் குருமார்களின் உபதேசங்களாகும்.
அதாவது ஒரு முட்டாள் குருவின் உபதேசத்தினால் ஒருவன் நிரந்தரமாக ஜட வாழ்விலேயே இருந்து பெரும் துன்பங்களை அனுபவிக்கிறான். ஆனால் பகவானின் உபதேசங்களை ஏற்றுக்கொள்ள போதுமான அறிவுள்ளவனாக ஒருவன் இருந்தால் பகவத்கீதையில் அல்லது கபில தேவரின் சாங்கிய தத்துவத்தில் தெளிவாக கூறப்படுவது போல மிக விரைவாக அவன் முக்தியடைந்து ஆன்மீக வாழ்வுக்குரிய தனது இயல்பான மூல நிலையில் நிலை பெறுகிறான். நிஜம் பதம் என்னும் சொற்கள் குறிப்பிடத்தக்கவை. ஜீவராசி பகவானின் பின்ன பகுதியாக இருப்பதால் கவலையே இல்லாததான வைகுண்டத்தில் ஒரு பதவியை பெறும் பிறப்புரிமை அவனுக்கு உள்ளது. ஆகவே பரமபுருஷரின் உபதேசங்களை ஒருவர் பின்பற்ற வேண்டும். பிறகு பகவத்கீதையில் கூறப்படுவது போல தியக்த்வா தேகம் புனர்ஜென்மம் நைத்தி மாம் ஏதி சோ அர்ஜுன, அதாவது இந்த ஜட உடலை விட்ட பின் ஆன்மீக உலகத்திற்கு அந்த தூய பக்தர் திரும்பிச் செல்வார். ஆன்மீக உலகத்தில் பகவான் கிருஷ்ணர் தமது சுய ரூபத்தில் வாழ்கிறார். மேலும் பகவான் கிருஷ்ணரின் உபதேசங்களை பின்பற்றும் பக்தரொருவர் அவரை அடைகிறார். இதுவே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருளாகும். அத்தகைய பக்தரொருவர் ஆன்மீகவாதி என்ற முறையில் பகவானிடம் திரும்பிச் சென்று அவருடன் ஆடிப்பாடி விளையாடி மகிழ்கிறார். அதுதான் வாழ்வின் முடிவான லட்சியமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.